சிங்கமும் கழுதை புலியும். ஒரு காலத்தில் சிங்கமும் கழுதை புலியும் சேர்ந்து ஒரு பசுவை பிடித்தன. ஒரு நாள் சிங்கம் அந்த பசுவை கொன்று உண்டது. தன் பங்கை கேட்க கழுதை புலி தன் குட்டியை சிங்கத்திடம் அனுப்பியது. சிங்கம் பசுவின் குடலை மட்டும் குட்டி கழுதை புலிக்கு கொடுத்தது. அதை பார்த்த கழுதை புலி,
மட்டும் நமக்கு பாதி பசுத்தானே உரியது என்று கேட்க குட்டி பதிலளித்தது, நான் சின்னவன் அம்மா, சிங்கத்திடம் விவாதிக்க நான் யார்? அது கொடுத்ததை ஏற்றுக்கொண்டேன்.
அதை கேட்டு கோபமடைந்த தாய் கழுதை புலி குடலை எடுத்துக்கொண்டு சிங்கத்திடம் நேரில் சென்றது. அப்போது சிங்கம் உணவு உண்டு விட்டு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. சிங்கம் அதை பார்த்தவுடன் கண்களை பெரிதாக்கி, ஏன் இங்கே வந்தாய் என்று கடும் குரலில் கேட்டது. அதை கண்ட கழுதை புலி திடீரென எண்ணத்தை மாற்றி, ராஜசிங்கமே, நீங்கள் கொடுத்த குடலுக்கு பல முறை நன்றி. ஆனால் அதை மீண்டும் உங்களிடமே சேர்க்கலாம் என முடிவு செய்துள்ளோம் என்று பணிவாக கூறி குடலை கொடுத்து விட்டு திரும்பி வந்தது. அதை பார்த்த குட்டி கேட்டது, நீ பாதி பசுக்காக சென்றீர்கள், இப்போது குடலையும் கொடுத்து வந்து விட்டீர்களே. அதற்கு தாய் பதில் கூறியது, மகனே, சிங்கம் மிகவும் பயங்கரமாக இருந்தது. அதை சந்தித்து பேசத் துணிந்தேனே பெரிய விஷயம். எனது பங்கை கொடுத்து விட்டேன். அவர்களை சமாதானமாக வைப்பதே நமக்கு பாதுகாப்பு.